இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு சொல்லுவாங்க. என்கிட்ட கேட்டிங்கன்னா அக்கறைக்கு இக்கரை தாங்க பச்சை. பச்சை பசேல்னு இருக்கிற இந்த பூமியை பார்த்து, இந்த மண்ணை பார்த்து 3 வருஷம் ஆகுதுங்க. வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக, வேலை காரணமாக வெளியூரில் வெளிநாட்டில் செட்டில் ஆனவங்க, குடிபெயர்ந்தவங்க ஊரில் ஏதாவது கோயில் திருவிழா, கோயில் கும்பாபிஷேகம் வந்தால் தானங்க ஊருக்கே வந்து தலையை காட்டுறோம். அந்த வகையில் இன்றைக்கி எங்கள் ஊரில் கோயில் கும்பாபிஷேகங்க, அதான் கிளம்பி வந்துட்டோங்க. உண்மையான சொர்க்கம் எதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம சின்ன வயசில் ஓடி ஆடி விளையாடிய இந்த பூமி தாங்க. நம்ம சொந்த ஊர் தாங்க. நம்ம நேட்டிவ் பிளேஸ் தாங்க. இந்த கிராமம் தாங்க. நாம தாங்க பொழைப்பு தேடி வெளியூர் போயிருக்கோம். என்ன நடந்தாலும் பரவாயில்ல, இந்த பூமியை விட்டு, இந்த மண்ணை விட்டு, இந்த கிராமத்தை விட்டு, இந்த ஊரை விட்டு, இந்த ஊர் எல்லையை தாண்டி வரமாட்டேன்னு அடம் பிடிச்சிக்கிட்டு கிடைக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு வயலில் விவசாயம் பார்த்துக்கிட்டு இந்த ஊர்லேயே இருக்காங்க பாருங்கள். நம்ம சொந்த ஊர்லேயே இருக்காங்க பாருங்கள். நம்ம சொந்த பந்தங்கள் ஒரு சிலருங்க, நம்ம நண்பர்கள் ஒரு சிலருங்க. அவங்க உண்மையிலேயே தெய்வம் தாங்க. அவங்கள கையெடுத்து கும்பிடணுங்க. கூழோ கஞ்சியோ குடித்தாலும் நிம்மதியான, ஆரோக்கியமான, சந்தோஷமான வாழ்க்கை வாழ்கிற யாருன்னு கேட்டால் அவங்க தாங்க. நம்மளாம் வேஸ்ட்டுங்க. நாம் வாழ்கிறது இயந்திரத்தனமான வாழ்க்கைங்க. காலையில் எந்திரிச்சையிலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் பரபரப்பாக இங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு, அதுலேயும் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க நைட்டு கூட தூங்க மாட்டேங்கிறாங்க. எல்லாம் எதுக்காகங்க? ஒரு சான் வயிற்றுக்காக தானே. நூடுல்ஸும் பீஸாவும் சாப்பிட்டுக்கிட்டு என்னங்க வாழ்க்கை இது? ஒரு ஆரோக்கியமான விஷயம் என்னென்னா, இன்றைக்கி நிறையா சங்கங்கள் வந்துருச்சு. சென்னை வாழ் கிராமம் நட்பணி மன்றம், கோயம்புத்தூர் வாழ் கிராமம் நட்பணி மன்றம் அப்படின்னு சொல்லி ஊருக்கு ஒரு 2 சங்கம், ஒரு சங்கம் வச்சுருக்காங்க. அது ஆரோக்கியமான சங்கம் தான். மாதத்தில் ஒரு நாள் மீட்டிங் போடுறாங்க, அதுவும் ஆரோக்கியமான விஷயந்தான். ஆனால் அந்த மீட்டிங் போடும்போது என்ன சாப்பாடு போடுறாங்க? நம்ம ஊரில் சாப்பிட்ட கம கமனி அந்த சாம்பார் போடுறாங்களா? அவியல் கூட்டு வைக்கிறாங்களா? இல்லை, பிரியாணி தான். அங்கேயும் பிரியாணி தாங்க. சரி, அதை விடுங்க. நாம் நம்ம சொந்த ஊருக்கு வருவோங்க. ஆறுமுகநேரிலேருந்து மூலக்கரை 3 கிலோமீட்டருங்க, சுமார் 1.5 மைலு. ஸ்கூலில் படிக்கும்போது எத்தனையோ நாள் சைக்கிளை மீச்சிக்கிட்டு இந்த ரோட்டை கடந்து வந்திருக்கோங்க. இந்த ரோட்டுக்கு வராத நாட்களை விரல் விட்டு எண்ணிடலாம். காலேஜ் படிக்கும்போது டூ வீலரில் மின்னலாக பறந்துருக்கோம். ஒன்றும் இல்லைங்க, ஊருக்கு 11:30க்கு நைட்டு கடைசி பஸ்ஸுங்க, நாசரேத்து பஸ்ஸு. அந்த பஸ்ஸை விட்டுட்டோம்னா எங்கள் தாத்தா கூடயும் ஊர்க்காரங்க கூடயும் நைட்டு 12 மணிக்கு மேலே ஊர் கதை உலக கதை பேசிக்கிட்டு இந்த ரோட்டில் நடந்து வந்திருக்கோங்க. அது ஒரு அழகிய நிலாக்காலம். இப்போவும் நடந்துடலாம் தான், நடைபயிற்சி உடம்புக்கு நல்லது. ஆனால் ப்ரெஸ்டீஜ் தடுக்குதுங்க, அதனால் ஆட்டோவில் ஏறிட்டோம். உன் பேச்சை கொஞ்சம் நிறுத்துப்பா, எங்களை அமைதியாக இயற்கையை ரசிக்க விடேன். உங்கள் மைண்ட் வாய்ஸ் என் காதில் கேட்குதுங்க. ரோட்டில் ரெண்டு பக்கமும் பச்சை பசேல்னு வயல்வெளிகள், வாழைத்தோட்டம், பனைமரம், நெஞ்சை வருடும் சில்லென்ற காற்று.
மண் வாசம் இதெல்லாம் நகரத்தில் கிடைக்குமாங்க? கிராமந்தாங்க உண்மையான சொர்க்கம். எல்லோருக்கும் இந்த சொர்க்கத்தில் வாழ ஆசை தாங்க. ஆனால் கிராமத்தில் போதிய வேலை வாய்ப்புகள் இல்லை. போதாக்குறைக்கு வெளியே போய் பணம் சம்பாதிச்சு தான் நம்ம அந்தஸ்தையும் கௌரவத்தையும் நிலைநாட்ட வேண்டியிருக்குது. அப்பாடா, ஒரு வழியாக ஊருக்குள்ளே நுழைஞ்சாச்சுங்க. எங்களை வரவேற்கிறதுக்காகவே மலைத்துளி பனித்துளி ரெண்டும் சேர்ந்து அதிகாலையில் முற்றம் தெளித்து வச்சிருக்கும் அழகை பாருங்கள். ரோடு தர மட்டும் இல்லைங்க, எங்கள் உள்ளமும் நனைஞ்சிருச்சு.